ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து புதன்கிழமைங்க. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்ச உடனே நல்லா வெயில் அடிக்குதுங்க. இன்றைக்கி வந்து டெய்லி vlog தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து காலையில் நல்லா வெயில் அடிக்குதுங்க. உங்கள் ஊர்லெல்லாம் எப்படி climate இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டும் அப்புறம் மத்தியானம் வந்து லஞ்ச் என்ன செஞ்சோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயமும் இந்த வீடியோவில் இருக்குது. நான் சொல்கிறேன், நீங்கள் வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலையில் என்னென்னா பச்சை வேர்க்கடலை இந்த மாதிரி வந்து வேக வச்சு தாங்க சாப்பிட்டோம். இந்த பச்சை வேர்க்கடலை வந்து எவ்வளோ கழுவுனாலும் நம்ம வேக வைக்கும்போது இந்த பாருங்கள், இந்த சட்டியில் வந்து ஓரத்தில் இந்த மாதிரி மண்ணெல்லாம் ஒட்டிக்குங்க. அது இன்னும் எப்படி கழுவணுன்னு எனக்கு கரெக்டாக தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெந்த உடனே அது வந்து எல்லாமே கிளியர் ஆயிருங்க. வேகும்போது எப்படி எந்த மாதிரி கழுவுனாலும் அந்த ஓரத்தில் அந்த அப்படியே மண் படியிற மாதிரி இருக்குங்க. ஸோ இன்றைக்கி காலையில் வந்து எங்களோட டிஃபன் இதாங்க, வேர்க்கடலையும் டீயும் தான். எங்களுக்கு வந்து நாங்கள் டீ இல்லாமல் இருக்க முடியாதுங்க. அதனால் நாங்கள் டீ கண்டிப்பாக காலையில் எடுத்துக்கிறோம். ஏன்னா எங்கள் நீலகிரியில் இருக்கிற குளிருக்கு வந்து இந்த டீ இல்லாமல் இருக்க முடியாதுங்க. அப்புறம் வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொன்னேன் இல்லைங்களா. அது என்ன விஷயம்னா இந்த மிளகு ரசம் தாங்க. இப்போ எல்லாம் வந்து மழைக்காலம் இல்லைங்களா, இந்த வின்டர் சீசன் ஃபுல்லாகவே எல்லார் வீட்லேயும் காலையிலனாலும் சரி, மத்தியானம் ஆனாலும் சரி, நைட் ஆனாலும் சரி, இந்த மாதிரி மிளகு ரசம் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஏன்னா இது வந்து சரியான ஒரு மருந்துங்க. ஏன்னா நான் வந்து இதை வந்து அனுபவபூர்வமாக தான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஏன்னா இந்த டைமு வந்து எங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக எங்கள் நீலகிரியில் அவ்வளோ மழை. நாங்கள் வந்து எல்லா டைம்லேயும் இந்த ரசத்தை வந்து நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லனாலும் கொஞ்சம் ஒரு டம்ளரில் எடுத்து நம்ம குடிச்சிக்கலாங்க. இது குடித்தா கூட அது அவ்வளோ எஃபெக்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து கடையில் வாங்குகிற அந்த ரச பொடி இருக்குது இல்லைங்களா, அதை சேர்க்கக்கூடாது. நம்ம வீட்டிலையே என்ன செய்யணுன்னா கொஞ்சம் சீரகம் அப்புறம் வந்து குருமிளகாய் ரெண்டையும் நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இது வந்து நம்ம தக்காளியும் அப்புறம் வந்து புளி கூட சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. தக்காளியும் அப்புறம் வந்து பூண்டு இது ரெண்டையும் நல்லா அடுப்பில் வச்சு வேக வச்சுட்டு அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இது கூட சேர்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம யூஸ்வலாக நம்ம எப்படி ரசம் செய்கிறோமோ அந்த மாதிரி செஞ்சாலே போதுங்க. இது வந்து தாளிக்கும் போது வர மிளகா கூட இதுக்கு தேவையில்லைங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க சாப்பிடும்போது இந்த மிளகுத்தோட காரமே அவங்களுக்கு போதுமானது. இந்த மாதிரி மெத்தடில் வந்து இவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். கடையிலிருந்து வாங்குகிற அந்த ரசப்பொடி இது கூட சேர்க்காம வீட்டிலையே இந்த மாதிரி அரைச்சி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா கேட்குங்க எவ்வளோ கோல்டானாலும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து மத்தியானம் லன்ச் என்னன்னா சாப்பாடும் அப்புறம் வந்து சாம்பாரும் தான் நாங்கள் செஞ்சுருந்தோங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லெல்லாம் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். So thanks for வாட்சிங். Thank you.